இல்லை, இது உண்மையின் துணை கொண்டு சீமான் இதை ரொம்ப தெளிவாக இந்த பொய் பிரச்சாரத்தை முறியடிச்சு இதையே பலமாக்கிடுவார். சீப்பன் மறைச்சு வச்சா கல்யாணம் நின்றுமா? எடப்பாடி கட்சிங்கிறது ரெண்டு ஜாதி ஆதிக்க கட்சி தான். இப்பவும் பாருங்க, வன்னியர் ரசிகர்கள் எல்லாம் அவங்க பயன்படுத்தி வன்னியர் ஏரியாவிலெல்லாம் பேனர் வைக்கிறது இது வைக்கிறதெல்லாம் வன்னியர் அதிமுக வன்னியர் தவெக ரசிகர்களை கையில் எடுத்துட்டாங்க. ஏன்னா அந்த பகுதியில் அவங்க கொஞ்சம் 10.5 ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அங்கே பாமக வேற இருக்குன்னு சொல்லும்போது அவங்க naam tamizhar எல்லாரும் இருக்கும்போது வந்து அவங்களுக்கு செல்வாக்கு வளையம் கொஞ்சம் அதிகம்னு சொல்லும்போது இந்த ஆட்களையும் கையில் எடுத்து அரசியல் பண்ணுறாங்க. அப்போ இந்த கட்டத்துக்குள்ள வன்னியர் அல்லாதவர்கள் ரெட்டலையில போட்டவங்க வந்து சீமானுக்கு போடுறதுக்கான சாத்தியக்கூறுகளும் ஜாஸ்தி இருக்குது. சீமானின் வளர்ச்சி என்பது ஈர்ப்பு சக்தியற்ற சமூக நீதியை சூறையாடக்கூடிய ரெண்டு ஜாதி கட்சி நடத்தக்கூடிய ஓட்டே போடாத முக்குலத்தோர்கிட்ட சரண்டர் ஆகக்கூடிய எடப்பாடியை வந்து சீமானோட அரசியல் அவர்கள் பெருசாக வளர்த்து விடுது. இந்த முறையும் நான் சீமான் வந்து கோனார்கள் ஓட்டு, முத்தரையர்கள் ஓட்டு, யாதவர் ஓட்டு, கோனார் ஓட்டு தான், இந்து நாடார்கள் ஓட்டு, மோடிக்கு வாக்களித்த பிராமணர்கள் ஓட்டு, இப்படி பலதரப்பட்ட வாக்குகள் ஆதரவில் 17% ஓட்டு தாராளமாக வந்துருவாருன்னு நான் கருதுறேன். திராவிடத்துக்கு எதிராக பெரியார் மண்ணில் பெரியாரை மண்ணுன்னு சொல்றதுலையும் 5 பிராமணர்களை வேட்பாளரை நிறுத்துறதுலையும் தெளிவாக நான் பிராமணர்களை வச்சு திராவிடத்தை ஒழிப்போம்னு சொல்லி பிராமணர் வாக்குக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுத்ததுலையும் பிராமண சமுதாயம் இந்த சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடியை கைகழுவிக்கிட்டு சீமானை நோக்கி நகர்றாங்க. ஜெயலலிதாவுக்கு வாக்களித்த பிராமணர்கள் அந்த பணக்காரர்கள் ஒருவேளை ஸ்டாலினுக்கு பண்ணலாம், ஏழை எளிய பிராமணர்கள் சீமானுக்கு தான் வாக்களிப்பாங்கிறதான் எனக்கிட்ட கருத்தாட்டு. என்னோட வெல்விஷராட்டம் இருக்கக்கூடிய பல பிராமண சகோதரர்கள் எல்லாமே இந்த மக்களோட உணர்வு இப்படிதான் இருக்குங்கிறத சொல்றாங்க. சீமானுக்கு போட்ட திட்டம் பெரிய சக்சஸ். சீமான் வந்து மிகப்பெரிய அளவு ஜம்ப பெறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இந்தியாவிலே பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல 3.8ல இருந்து 2.5 மடங்கு போனது மாதிரி சட்டமன்ற எலெக்ஷன்ல 6.5ல இருந்து 2.5 மடங்கு சீமான் போனார்னா அவர் வந்து தெளிவா ஒரு 17% வாக்கெல்லாம் மிக எளிதாட்டு வந்துடுவார். அப்ப அதற்கான சாத்தியக்கூறுகள் வாய்ப்புகள்லாம் சீமானுக்கு இருக்குது. இன்னும் சொல்ல போனா பிசியிலேயே இன்னொரு பெரிய வெடிகுண்ட எடப்பாடி பழனிசாமி மீது அரசியல் ரீதியா வீசதுக்கு சீமான் வச்சிருக்கிறாரு. இப்போ அந்த வெடி.
அரசியல் கருட நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு Raveendran Duraisamy அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கும் தம்பி.
சமீபத்தில் இந்த திமுகவோட பி டீம் தான் வந்து சீமான் அப்படின்ற ஒரு நரேட்டிவை வந்து அதிமுக சார்பில் இருந்து யூடியூபர்களையும் அவருக்கு ஆதரவாக பேசக்கூடியவங்களும் வந்து ஒரு நரேட்டிவை செட் பண்ண போதா ஒரு செய்திகள் வந்து வெளியாயிருக்கு. குறிப்பாக அந்த தமிழ் தேசிய வாக்குகளை வந்து அதிமுக பக்கம் வந்து இழுக்கணும் அப்படின்ற ஒரு சாத்தியமில்லாத விஷயத்தை வந்து கையில் எடுத்து எடப்பாடி இது செயல்படுறாரு அப்படின்ற ஒரு விஷயம் வெளியாகுது. இது சாத்தியமா சார்?
இல்லை, இது உண்மையின் துணை கொண்டு சீமான் இதை ரொம்ப தெளிவாக இந்த பொய் பிரச்சாரத்தை முறியடிச்சு இதையே பலமாக்கிடுவார்.
நீங்கள் மனச்சாட்சியோட உண்மையை சொல்லணும். அந்த யூடியூபர்ஸு அவங்க ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறது அவங்க உரிமை. ஆனால் அந்த Savukku Shankar super star, super star, super super star, அது வேற.
YouTube super star.
Super star, only super star. என்ன வியூஸ், என்ன வியூஸ் தம்பிக்கு? அதெல்லாம் எனக்கு மகிழ்ச்சி தான். ஒரு கட்டத்தில் என்ன ரஜினிகாந்த் விஷயத்தில் ட்ரால் பண்ணவனும் தம்பி தான், you are கிரேட்னு போட்டவனும் தம்பி தான். அவனுக்கு சிறை கொடுமை நடக்கும்போது இது கொடுமையாக நடக்குதுன்னு சொன்னதும் நம்ம தான், தப்புங்கிறத சொன்னதும் நம்ம தான். ஓகே, பட் இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். சவுக்கு சங்கர்னாலும் சரி யாருனாலும் சரி, விளவங்கோடு பை எலெக்ஷனில் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டாவுக்கு கீழே போன naam tamizhar எப்படி அதிமுக நாலாவது தள்ளிச்சு? இதை சவுக்கு சங்கர் என்னைக்காக பேசியிருக்கிறாரா? அவர் பேசினாலே லட்சக்கணக்கான வியூஸ் போகுது. அந்த வியூஸை பார்க்கக்கூடியவங்க மத்தியில் நீங்கள் கேளுங்க, சவுக்கு சங்கர் இதை என்னைக்காவது பேசியிருக்கிறாரா? ஏன் பேசலை? அப்போ யாரை காப்பாற்றுறதுக்கு இதை பேசலை?
புரியுது.
யாரை காப்பாற்றுறதுக்கு சூப்பர் ஸ்டார் சவுக்கு சங்கர் இதை பேசலைன்னு கேளுங்க. அடுத்து தென் மாவட்டத்தில் 60 எம்எல்ஏ 10 எம்பி தொகுதி. இதில் எடப்பாடிக்கு 7 வேட்பாளரை விட சீமானுக்கு 10 வேட்பாளர்கள். சீமான் கூட்டணி இல்லை, 30,000 ஓட்டு 2024 அதிகம். இதை சவுக்கு சங்கர் உண்மையை ஒத்துக்குவாரா? இது நடந்த விஷயத்தை சவுக்கு சங்கர் மறைப்பாரா? அறிவு நாணயத்தோட கரெக்டும் பாரா? தம்பி சூப்பர் ஸ்டார், அது வேற வேற, அவன் மேலே எனக்கு ரொம்ப பற்றுதல் உண்டு. அவனை பழி வாங்கிறதுக்கு கைது பண்ணுறதெல்லாம் தவறு, கண்டிக்கத்தக்கதுங்கிறத நான் என்றைக்குமே சொல்ல தயங்காதவன் தான். அடுத்து புதுச்சேரியில் ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு சிஎம் கேண்டிடேட் கிடையாது, சீமானுக்கு seeman கேண்டிடேட் கிடையாது. சீமானுக்கு கீழே எடப்பாடி ஏன் நாலாவது போனார்? இப்படி பல விஷயங்கள் நம்ம சொல்லலாம். ஒன்று. ரெண்டாவது, 2024 பாஜகவாலும் காங்கிரஸாலும் தமிழ்நாட்டுக்கு எந்த லாபமே இல்லைன்னு எடப்பாடி ஐயா சொன்னாரா இல்லையா? புரட்சி தமிழன்னு தன்னை முன்னிலைப்படுத்தினாரா இல்லையா?
என்னைக்கு எந்த காலத்திலையும் கூட்டணி கிடையாதுன்னு
சொன்னாரா இல்லையா? அப்போ சீமானும் திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல்கள், ஒட்டுண்ணிகள், தொங்கு சதைகள்னு சொன்னார். இவர் சொன்னதுலேருந்து கொஞ்சம் மாற்றி தான் விஷயத்தை சொன்னார். அவர் காங்கிரஸ் பாஜகவை குற்றம் சொன்னார். சீமான் காங்கிரஸ் பாஜக கிட்ட திமுகவும் அண்ணா திமுகவும் மாநில உரிமைகளை விட்டு காலில் விழுந்து கிடக்குங்கிறத சொன்னார். என்றாலும் காங்கிரஸ் பாஜக வேண்டாங்கிற கருத்தை தான் ஐயா எடப்பாடி பழனிசாமி முன் வச்சார், சீமான் முன் வச்சார். இன்னைக்கு பாஜக கூட கை குலுக்கிட்டாரா இல்லையா எடப்பாடி பழனிசாமி? அப்போ எடப்பாடி பழனிசாமி கொள்கையற்ற ஒரு மனிதராட்டும், தான் மூன்றாவது இடம் போயிருவோமோ, அண்ணாமலை சீமான சிஎமா சொல்லிட்டு சீமான் அதை அக்செப்ட் பண்ணிட்டா என்ன ஆகுமோன்னு பயந்து பாஜக கிட்ட விழுந்துட்டார். இந்த உண்மையை இதுவரை ஊடகத்தில் யார் மனச்சாட்சியோட நியாயமா சொல்லியிருக்கா? என்ன தவிர சீமான் கிளைம் பண்ணது உண்மைதான் நான் சொல்றேன். அண்ணாமலை அதில் இருக்கிறார், இன்னும் அண்ணாமலை அதில் ரோல் பிளே பண்ணதுக்கு இருக்கிறார். அடுத்த கட்டம், முடிஞ்சா, அவரால் முடியலைன்னா என்ன செய்ய முடியும்? அடுத்த கட்டம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். சீமான் எண்ணி கொடு அளந்து கொடு, 10.5 எல்லா ஜாதிக்கும் நியாயமாக நடக்கூடிய அளவுக்கு கொடு. வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதராஜ குலமீனவர், ஆண்டிப்பண்டாரம், ஜங்கம் போன்ற சமூகங்கள். இன்னும் இதில் யோகீஸ்வரர் நிறைய சமூகங்கள் இருக்கிறாங்க. குறும்ப கவுண்டர் நிறைய பேர் சொல்லலை, ஊராளி கவுண்டர், இப்படி இந்த சமூகங்கள் இவங்க எல்லாமே ஒரு 10% மக்கள் தொகையில் இருக்கிறாங்க, போயர், ஒட்டர்லாம். இந்த சமூகங்களுக்கு எடப்பாடி அநீதி இழைச்சதை களத்துக்குள்ளே சொல்ல முடியாமல் அவர் வந்து வன்னியருக்கு 10.5 இடஒதுக்கீட்டுக்கு நிலைப்பாடு எடுக்க முடியாமல் களத்தை விட்டு ஓடிட்டார். சீமான் இந்த சமூகங்கள் உட்பட அனைத்து சமூகங்களுக்கும் நியாயம் கிடைக்கும்னு எண்ணி கொடு அளந்து கொடுன்னு ஈரோடு விக்கிரவாண்டி களத்துக்குள்ள சீமான் நின்னார்.
விக்ரவாண்டி
அப்ப நிற்காத எடப்பாடி பழனிசாமி வந்து பல சமூகங்கள் மத்தியில ஒரு அச்சப்பட்டு ஓடின தலைவராக பார்க்குறாங்க, சீமான போல்டான ஒரு தலைவராக பார்க்குறாங்க. அதுவும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி எல்லாருக்கும் நியாயத்தை வழங்கணுங்கிறதான் சீமான் சொல்றாரு. இது இடைத்தேர்தலை நின்னது வட தமிழகத்தில் சீமானுக்கு செல்வாக்க கடுமையாக உயர்த்தி இருக்குது. அடுத்து ஈரோடு கிழக்கு, பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு சீமான் சொன்னது. ஈரோடு கிழக்குல சீமானு நின்று எடப்பாடி நின்னா ரெண்டு பேருக்கும் பெரிய டிஃபரன்ஸ் இருக்காதுன்னு தெரிஞ்சு கொங்கு மண்டலத்திலே சீமானுக்கு கீழே எடப்பாடி போயிட்டாருன்னு வரும்போது மற்ற ஏரியாக்கள் எல்லாம் ரொம்ப மோசம் போயிருங்கிறதுக்கு அவர் நிற்கல. இதை நான் ஏன் சொல்றோம்னா, முந்தைய இடைத்தேர்தலில் வந்து 5% சீமான் உயர்ந்தார், எடப்பாடி பழனிசாமி 5% தாழ்ந்தார். மேலும் எடப்பாடி பழனிசாமிக்கு செங்குந்தர், நாயுடு, பறையர், தேவேந்திர குலவேளாளர் அந்த சமூகங்களில் ஓட்டே இல்லை. அப்போ இதெல்லாம் வெளிப்பட்டுருங்கிறதுக்காக அவர் களத்தை விட்டு ஓடிட்டார். சீப்பன் மறைச்சு வச்சா கல்யாணம் நின்றுமா? எடப்பாடி கட்சிங்கிறது ரெண்டு ஜாதி ஆதிக்க கட்சி தான். இப்பவும் பாருங்க, வன்னியர் ரசிகர்கள் எல்லாம் அவங்க பயன்படுத்தி வன்னியர் ஏரியாவிலெல்லாம் பேனர் வைக்கிறது இது வைக்கிறதெல்லாம் வன்னியர் அதிமுக வன்னியர் தவெக ரசிகர்களை கையில் எடுத்துட்டாங்க. ஏன்னா அந்த பகுதியில் அவங்க கொஞ்சம் 10.5 ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அங்கே பாமக வேற இருக்குன்னு சொல்லும்போது அவங்க naam tamizhar எல்லாரும் இருக்கும்போது வந்து அவங்களுக்கு செல்வாக்கு வளையம் கொஞ்சம் அதிகம்னு சொல்லும்போது இந்த ஆட்களையும் கையில் எடுத்து அரசியல் பண்ணுறாங்க. அப்போ இந்த கட்டத்துக்குள்ள வன்னியர் அல்லாதவர்கள் ரெட்டலையில் போட்டவங்க வந்து சீமானுக்கு போடுறதுக்கான சாத்தியக்கூறுகளும் ஜாஸ்தி இருக்குது. கோனேரி கோன் கோட்டைன்னு வரும்போது அதுக்கு வந்து ஒரு சில அமைச்சர்கள் வந்து ஒரு சிலர் தூண்டுதலில் சிலர் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்துருக்காங்க. அப்போ சீமான் கேட்குறாரு, மராட்டியம் கோட்டைன்னு சொல்லும்போது பேசாமல் இருந்த நீங்கள்லாம் இன்னைக்கு நான் கோனேரி கோன் தமிழன் கோட்டைன்னு சொல்லும்போது ஏன் பண்ணுறீங்கன்னு கேட்குறாரு. இதுவும் வடபுலத்தில் வந்து எடப்பாடிக்கு எதிராட்டு பிற சமூகங்கள் மத்தியில் சீமான் தான் எல்லா சமுதாயத்துக்கும் இருக்கிறாருங்கிற ஒரு தோற்றத்தை கொடுத்துருக்குது. ஒன்னையாட அடிக்க சொன்ன பறையதானே அடிக்க சொன்னேன்னு சீமான் கேட்டதும் ஆதி தமிழர்கள் மத்தியில் சீமானுக்கு பெரிய உயர்வை கொடுத்துருக்கு. அடுத்தால வன்னியர் அடுத்தால பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்றார் சீமான். அருந்ததியர் உள்ஒதுக்கீடு பிரியாரிட்டி இதனால இந்த சமூகங்களுக்கு பெரிய பாதிப்பு. அரசியல், கல்வி, வேலைவாய்ப்பு அதிகாரத்தில் வந்து அவங்க கீழே போறதாட்டு இந்த பறையர் தேவேந்திர குல வேளாளர் மத்தியில் இந்த பிரியாரிட்டி இடஒதுக்கீடால சிக்கல் இருக்குன்னு நினைக்கிறாப்புல. எடப்பாடி அதை பற்றி கவலைப்படாமல் கொங்கலை ஜெயிக்கிறதுக்காக அருந்ததியர் கொடுத்த சரிதான்னு ஜெயலலிதாவுக்கு முடிவை குப்பை கூடையில தூக்கி போட்டுக்கிட்டு ஒரு முடிவு எடுத்துட்டு போறாரு. இது 20% பறையர் தேவேந்திர குல வேளாளர் மத்தியில் சீமான உயர்த்தம் எடப்பாடி பழனிசாமிக்கு ரெட்டலைக்கு போடுறதுனால நம்ம ஜாதிக்கு எந்த லாபமும் இல்லைன்னு அவங்க ரெட்டலையை ஓரம் கட்டக்கூடிய முடிவு எடுப்பாங்க. தம்பி சூப்பர் ஸ்டார் சவுக்கு சங்கர் தேவேந்திர பறையர் சமூக மக்கள் மத்தியில் அந்த படித்தவங்கள்ட்ட கருத்து கேட்டு இதை உண்மை நிலைமையை சொன்னால் கரெக்டாக இருக்கும். இதுதான் உண்மை நிலைமை. பஞ்சம நிலத்தை மீட்கணும்னு சீமான் பேசுகிறாரு. எடப்பாடி இதை பற்றி பேச்சே இல்லை. மேல்பாதி மங்கலம் ஆலய நுழைவுக்காக சீமான் இருக்கிறாரு. எடப்பாடி கட்சியோ அவங்க கூட்டணி அவங்க விரும்பக்கூடிய கட்சியோ இதை பற்றி எதுவுமே பேசலை. இலவசங்கள் நாட்டுக்கு கேடுன்னு சீமான் சொல்றாரு. எடப்பாடி இலவசங்களுக்காக நிற்கிறாரு. ஸ்டாலினுக்கு போட்டி போட்டு இலவசங்களை அறிவிப்பார். அது மாதிரி கொடநாடு கொலை வழக்கு என்னாச்சுன்னு சீமான் கேட்கிறாரு. தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடை பற்றி பேசுறாரு. கொடநாடு கொலை வழக்குங்கிறது நம்ம பலகீனப்படுத்தின எடப்பாடி பழனிசாமியை மீண்டும் பலகீனப்படுத்திடலான்னு டார்கெட் பண்ணி தான் பண்றாரு. இப்படி ஒவ்வொரு இஷ்யூவிலையும் பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு சொல்லும்போது செல்லூர் ராஜு வந்து நோட்டாக்கு ஓட்டு போடுங்கன்னு அறிக்கை கொடுக்குறாரு. இவர் KP Munusamy பெரியாருக்கு பாடுறத தாண்டி டெல்லிக்கு முடிச்சு வாங்கிட்டு வர்றானா இல்லையா பாருன்னு அவர் நிற்கிறாரு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மேலே பேரில் பாரத ரத்னா வேணுன்னு கூட்டா ரத்னாவுக்கு ரத்னா கொடு. அதே வேளையில் பாரதியார் பேர்லையும் வள்ளுவார் வஉசி பேர்லையும் ஏன் இன்னும் பாரத ரத்னா வழங்கல்ல, காங்கிரஸும் பாஜகவுன்னு ஓங்கி அடிக்கிறாரு. சேலத்தில் பல பிராமணர்களே வந்து பாஜக சொல்லலை, பிராமணர்களுக்காக சீமான் தான் பேசுகிறாங்கிறத பேசுகிறாங்க. அப்போ ஜெயலலிதா குழுந்த பிராமணர் ஓட்டு சீமானுக்கும் பிரியதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது. ஜெயலலிதா குழுந்த வெள்ளாளர் ஓட்டிலையும் வஉசி பாரத ரத்னா அந்த இதுக்குள்ள சீமானுக்கு பிரியதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இமானுவேல் சேகரனார், பசும்பொன் ஐயா, முத்துராமலிங்க தேவர் தியாகிகள் பேரில் ஒரு சண்டை நடக்கக்கூடிய இடத்துல சீமான் நமக்குள் சண்டை வேண்டாம், நம்ம ஒற்றுமையாக இருப்போம், பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் பேர் வைங்கிறத சொல்றார். இவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேரை தேவேந்திர குல வேளாளர்களை பகைச்சாலும் பரவாயில்லன்னு வைக்கும்போது சீமான் இதை சொல்றாரு. பலர்களே பாண்டியர்கள்னு சொல்லிட்டு பசும்பொன்னுக்கு சீமான் போய் நிற்கிறாரு. தம்பி எஸ்கே ராஜா எதிர்ப்பெல்லாம் தெரிவிச்சா அது வேற விஷயம். அதுல விளக்கங்களை கொடுத்து சீமான் நிற்கிறாரு. நீங்க சசிகலா தினகரன் ஓபிஎஸ் அடிச்சுக்கிட்டு பசும்பொன்னுக்கே போக முடியாத ஒரு நிலைமையில இங்க சென்னையிலே தேவர் சிலைக்கு மாலை போட்டுட்டு போயிடுறீங்க. சசிகலா தினகரன் ஓபிஎஸ் இவங்களை நீக்கினது முக்குலத்தோர் மத்தியில் உங்களுக்கு பெரிய எதிர்பார்க்குது. சீமான் திருப்பூரம் கூட்டத்தில் கொடநாடு கொலையை பற்றி பேசி முக்குலத்தோர் கைத்தட்டை வாங்கி பெருசாக ஒரு ஆதரவு வளையத்தை அங்கேருந்து பெறுறாரு. அதே போல் பள்ளர்களை பாண்டியர்கள்னு சொன்ன மட்டுமல்ல, பட்டியல் வெளியேற்றத்துக்காக தெளிவாக நின்று தேனி கூட்டம் வந்து கலைஞர் ஜெயலலிதாவுக்கு வந்த கூட்டம் மாதிரி சீமானுக்கு கூட்டம் வந்திருந்து இப்படி வந்து சீமான் வளர்ச்சி பாதையில் போயிட்டு இருக்கிறாரு. எடப்பாடி தேய்வடைஞ்சிட்டு இருக்கிறாரு. 40% இருந்த எடப்பாடி 20க்கு வரும்போது தான் சீமான் வந்து 1% 8% வந்திருக்கிறார். சீமானின் வளர்ச்சி என்பது ஈர்ப்பு சக்தியற்ற சமூக நீதியை சூறையாடக்கூடிய ரெண்டு ஜாதி கட்சி நடத்தக்கூடிய ஓட்டே போடாத முக்குலத்தோர்கிட்ட சரண்டர் ஆகக்கூடிய சீமான எடப்பாடியை வந்து சீமானோட அரசியல் அவர்கள் பெருசாக வளர்த்து விடுது.
எடப்பாடி.
இந்த முறையும் நான் சீமான் வந்து கோனார்கள் ஓட்டு, முத்தரையர்கள் ஓட்டு, யாதவர் ஓட்டு, கோனார் ஓட்டு தான், இந்து நாடார்கள் ஓட்டு, மோடிக்கு வாக்களித்த பிராமணர்கள் ஓட்டு, இப்படி பலதரப்பட்ட வாக்குகள் ஆதரவில் 17% ஓட்டு தாராளமாக வந்துருவாருன்னு நான் கருதுறேன். ஆக சீமான் இந்த வாக்கு வலிமை பெறும்போது பல சமூகங்கள் இது வெள்ளாள கவுண்டர் கட்சி ஆயிட்டு, வன்னியர் கட்சி ஆயிட்டு, ஓட்டே போடாத முக்குலத்தோட்ட சரண்டர் ஆகக்கூடிய சரண்டர் பார்ட்டி ஆயிட்டுன்னு பல சமூகங்கள் வந்து ரெட்டலையால நமக்கு பலன்னு சீமான்கிட்ட ஆதரவு வளையத்தை நீட்டிக்கிட்டு இருக்கும்போது வந்து இதை எப்படியாவது சமாளிக்கிறதுக்கு பலன் நிரூபிக்காத விஜயை வச்சு சமாளிக்க முடியாதான்னு கூட எடப்பாடி பார்க்குறாரு. ஸோ திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாங்கிற ஓட்டுகள் என்றாலும் சரி, திமுக அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல்கள் ஒட்டுண்ணிகள் தொங்கு சதைகள்ங்கிற ஓட்டுனாலும் சரி, சீமான் வந்து மிகப்பெரிய அளவு ஜம்ப பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்தியாவிலே பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல 3.8லேருந்து 2.5 மடங்கு போனது மாதிரி சட்டமன்ற எலெக்ஷன்ல 6.5லேருந்து 2.5 மடங்கு சீமான் போனார்னா அவர் வந்து தெளிவா ஒரு 17% வாக்கெல்லாம் மிக எளிதாட்டு வந்துடுவார். அப்போ அதற்கான சாத்தியக்கூறுகள் வாய்ப்புகள்லாம் சீமானுக்கு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் பிசியிலேயே இன்னொரு பெரிய வெடிகுண்ட எடப்பாடி பழனிசாமி மீது அரசியல் ரீதியாக வீசதுக்கு சீமான் வச்சிருக்கிறாரு. இப்போ அந்த வெடிகுண்டை வீசாண்டா காலம் வரும்போது எடப்பாடிக்கு எதிராக அந்த தேர்தல் நெருக்கத்தில் வீசி அந்த சமூகங்களோடெல்லாம் சதைச்சி அதை தன் பக்கம் எடுக்கணும்னு சீமான் திட்டம் வச்சிருக்கிறாரு. ஸோ எடப்பாடி பழனிசாமியோட நான் பெனிஃபிஷரி காஸ்ட், எடப்பாடி பழனிசாமிக்கு வாக்களிக்கிறனால எந்த பலனும் இல்லாத ஜெயலலிதாவுக்கு வாக்களித்த ரெட்டலை சமூகங்கள் பெரிய அளவில் சீமானை நோக்கி நகர்றாங்க. அது இந்த முறை மிகப்பெரிய அளவில் இருக்கும். அது 17% வரை சீமானை கொண்டு போச்சுன்னா அதில் ஒரு 9% வாக்கு, 9% ஒரு 7-8% வாக்கு கொஞ்சம் அதிமுகலேருந்து வரும். வாக்கு வந்து அதிமுக தேமுதிக அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி சரிவில் இருந்தால் அந்த வாக்கு வரும். ஸோ இந்த அளவுக்கு எடப்பாடியை சரித்து ஒரு சமூக நீதி போராளியா, ஒரு தமிழ் தேசிய போராளியா நின்று பல இஷ்யூக்களை முன்னெடுத்து அந்த இஷ்யூவில் ரெண்டும் கட்டானா பலமும் போகாமல் இடமும் போகாமல் நிற்கக்கூடிய எடப்பாடியை வீக்கன் பண்ணி பெருசாக ஜம்ப் பண்ணக்கூடிய ஒரு சூழல் நாம் தமிழர் சீமானுக்கு இருக்குது. ஸோ அவங்க சீமானை இந்த மாதிரி பேசுறது இயல்பானது தான். அப்படிதான் செய்வாங்க. இதை நம்ம செய்ய மாட்டாங்கன்னு நம்ம எப்படி எதிர்பார்க்க முடியும்? செய்யத்தான் செய்வாங்க.
குறிப்பாக சார் நீங்கள் சொல்லியிருந்தீங்க 2026 வந்து 5 பிராமணர்களுக்கு வந்து சீட்டு தருவார் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தீங்க முன்னாடியே. இப்போ அந்த செய்தியை வெளியாக இருக்கு, எப்படி பார்க்குறீங்க அவரோட இந்த மூவை சார்?
கண்டிப்பாக 5 பிராமணர்களுக்கு சீட் கொடுக்குறாரு. தமிழ் அந்தணர் குணான்னு சொல்லிட்டாரு. தமிழன்னு சொன்னால் பிராமணன் உள்ள நுழைஞ்சிருவான்னு சொல்லும்போது அந்த இடத்துலையும் பிராமணர்களுக்கு சாதகமாக பேசுகிறாரு. எல்லா பிராமணர்களுமே தெளிவாக எனக்கே பதிவு போடுறாங்க. பெங்களூர்லேருந்து ஒரு மல்டிலிங்குவல் நாவலிஸ்ட்டு, ஒரு ஆங்கில புலமை மிக்க ஒரு மேடம் ஒருத்தர் இருக்காங்க. அவங்க Seeman started wooing Brahmins, if Brahmins flock behind Seeman then BJP loses its own vote bank. பிஜேபியை தன்னோட வாக்கு வலிமையை இழந்துரும்னு அந்த மேடம் போட்டிருக்காங்க. ஒரு ஆர்பிஐலேருந்து ரிட்டையர்ட் ஆன ஒரு பெரிய ஆஃபீஸர். அடுத்து ஏற்கனவே இவரை பற்றி சொல்லியிருக்கிறேன். சேலம் பாலசுப்ரமணியன் ஒரு பிராமின் திங்கர், நம்மளோட ஒரு டிசிபிள், நம்ம கூட நல்ல நெருக்கம் உள்ளவர் தான். பட் அவர் வித்தியாசமாக திங்க் பண்ணுறதுல ஒரு சிறந்தவர். அவரெல்லாம் நம்மளை கூட இருக்காருங்க, நமக்கே ஒரு பெரிய பலம் தான். அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் என்ன பார்க்குறாருன்னா, இதில் ஆன்டி ஸ்டாலின் குரூப் எல்லாம் ஒரு மனநோயாளி மாதிரி ஆயிட்டாங்க, அப்படியெல்லாம் பிராமண சமுதாயம் இப்போ இல்லை. ஸ்டாலின் வந்து எஸ்வி சேகருக்கு அப்பாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு, கமலுக்கு ராஜ்யசபா கொடுத்துக்கிறாரு, பிபி ராமன் ஃபேமிலிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு, மாண்டலின் சீனிவாசன், எஸ்பி பாலசுப்ரமணியன்னு பிராமணர்கள்னாலும் கூட வெறுப்பு இல்லாமல் தகுதியும் திறமையும் உள்ள பிராமணர்களை மதிக்கிறாரு சொல்லிக்கிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, பணக்கார பிராமணர்கள் வந்து ஸ்டாலினுக்கு ஓட்டு போடுவாங்கங்கிறாப்புல. ஆனால் ஏழை எளிய பிராமணர்கள் வந்து lower income Brahmin votes will shift to Seeman அண்ணா, சீமான் அண்ணனுக்கு தான் அது இவ்வளோன்னு அவர் சொல்றாரு. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, பாரதியாருக்காக எந்த பாஜக தலைவர்களும் கொடுக்காத ஃபைட்டை சீமான் அண்ணா தான் கொடுக்குறாருங்கிறார். தேசிய கவி பாரதியாருக்காக எந்த பாஜக தலைவர்களும் கொடுக்காத ஒரு ஃபைட்டை சீமான் அண்ணா தான் கொடுக்குறாரு, பாரதியாருக்கு பாரதத்தா வேணும்னு சொல்லி ஒரு பிராமண சமுதாய சகோதரர் சொல்றாரு. அவங்க வந்து ஏழை எளிய பிராமணர்கள் ஓட்டு சீமானுக்கு தான் வரும், பணக்கார பிராமணர்கள் ஓட்டு ஸ்டாலினுக்கு போகுங்கிற கருத்தை அவர் முன்வைக்கிறார். ஸோ இதுதான் பிராமணர்கள் மனநிலையா இருக்குது. இந்த இடத்துக்குள்ள அவரே அடிச்சிட்டாரு. வீக் மேகசின் எடிட்டருக்கோ வெப்பு நடத்துகிறவனுக்கோ சர்வே நடத்துகிறவனுக்கோ பிராமண சமுதாயம்னு சொல்லிக்குவான், பிழப்பு நடத்துவான். Raveendran Duraisamy போன்ற நியாயத்தை சொல்லக்கூடிய பிராமணர்கள் கருத்தை தான் பிராமணர்கள் பெருவா எடுப்பாங்கன்னு கருதுறாப்புல. ஏன்னா அவருக்கு தெரியும், தான் வந்து பிராமணர்களோட சிறப்புகளை மதித்து சொல்லக்கூடியவன் தான். குறிப்பாக யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. பிரிட்டிஷ் கூட பிரிட்டிஷை எதிர்த்து சுதந்திரத்தை போராடின எல்லா சமுதாயத்திலையும் பிராமணன் போராடினதான் பெருசு. ஏன்னா பிராமணர்கள் வந்து பல பொறுப்புகளில் திவான் அது இதுன்னு அது நிர்வாகத்தையே பண்ணக்கூடிய அளவுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்திருக்கலாம். ஆனால் இங்கே நாடு, பண்பாடு, கலாச்சாரம், மத மாற்றங்கள் பல இதெல்லாம் நடக்கும்னு சொல்லும்போது இந்த நாட்டின் பண்பாடு கலாச்சாரத்தை காப்பாற்றுறதுக்கு பிராமணன் பிரிட்டிஷ் எதிர்த்து சுதந்திரத்துக்காக போராடினது மிகப்பெரிய ஒரு தியாகம். மற்றவங்க தியாகம் வந்து கம்பல்ஷன் தான். இவர்கள் வசதி வாய்ப்புகளை விட்டுக்கிட்டு பிராமணர்கள் நாட்டின் மானம், பண்பாடு, கலாச்சாரங்கிற போராடுறாங்க. அதனால தான் அவங்க சோனியாவோட மோடி அன்னைக்கு மோடிக்கு ஒரு பேக்கிங்காக இருக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக இருக்கிறாங்க. அதே போல தேசபக்தியும் தெய்வபக்தி உள்ள ஒரு சமுதாயங்கிறத நம்ம பலமுறை பதிவு பண்ணியிருக்கிறேன். அதே வேளையில் ஐயா சீனிவாச ஐயங்கார் போன்றவங்க நாட்டுக்கு தியாகம் செய்து எவ்வித பலன் அடையலைங்கிறதையும் சொல்லக்கூடிய நான் தான். மோடிக்கு வந்து காங்கிரஸ் எதிர்ப்பு தான் மெயின்னு சத்திரன் குருமூர்த்தி சாக்கடை ஜலம்னாலும் வீடு தீப்பற்றி எரியும் போது அதை அணைக்கணும்னு சொன்னவர். அதே மாதிரி எமர்ஜென்சி ஹீரோ சுப்பிரமணிய சாமி, அதே மாதிரி மிகப்பெரிய தியாக வரலாற்றுக்கு சொந்தக்காரரான இலகணேசன், பெரிய இன்டலெக்சுவல் சிதம்பரத்தோடலாம் பெரிய அறிவுஜீவியான ஹெச் ராஜா, இவங்க கருத்தை மீறி நான் ஜெயித்ததை கூட நியாயத்தை சொல்லி மோடிக்காக நின்று Raveendran Duraisamy ஜெயித்தீங்க, இதில் நாங்கள் 4 பிராமணர்களை நீங்கள் வீழ்த்தினதாட்டோன்னு பார்க்கல, நீங்கள் பிராமணர்களோட பெருமையும் சிறப்பையும் தமிழ் மண்ணில் சொல்லக்கூடிய ஒரு சகோதரர் நீங்கள் தான். ராஜாஜி ஒரு பிராமணர் தலைவர் இல்லை, பெரிய பொசிஷனில் இருந்தவர். அவர் கடைசியாக கூட அவர் 7.8% வாக்கு 62 எடுத்தாருங்க உண்மையே சொன்னவங்க நீங்கள் தான். குலுகப்பட்டவர் கொல்லப்படுற வழின்னு ராஜாஜி விமர்சிச்சுட்டு அப்போ பிராமணருக்கு ஒரு நீதி மற்றவருக்கு ஒரு நீதியானு கேட்கக்கூடிய நீங்கள் தான் சொல்லக்கூடியவங்கன்னு என்ன வந்து பிராமண சமுதாயம் உணர்றாங்க. அப்போ அவங்களும் இன்னைக்கு வந்து எடப்பாடிக்கு போடுறதுல பிராமண சமுதாயத்தை வந்து அவர் ஏமாற்றுவார், எல்லாத்தையும் ஏமாற்றுவார், அதே மாதிரி ஏமாற்றுவார். 10% இடஒதுக்கீட்டில் இடபிள்யூஎஸ்லாம் எடப்பாடி ரெட்டவாடம் போட்டு வரலாம். அவங்க தெளிவாக புரியுறாங்க. திராவிடத்துக்கு எதிராக பெரியார் மண்ணில் பெரியாரை மண்ணுன்னு சொல்றதுலையும் 5 பிராமணர்களை வேட்பாளரை நிறுத்துறதுலையும் தெளிவாக நான் பிராமணர்களை வச்சு திராவிடத்தை ஒழிப்போம்னு சொல்லி பிராமணர் வாக்குக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுத்ததுலையும் பிராமண சமுதாயம் இந்த சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடியை கைகழுவிக்கிட்டு சீமானை நோக்கி நகர்றாங்க. ஜெயலலிதாவுக்கு வாக்களித்த பிராமணர்கள் அந்த பணக்காரர்கள் ஒரு வேளையில ஸ்டாலின் பண்ணலாம், ஏழை எளிய பிராமணர்கள் சீமானுக்கு தான் வாக்களிப்பாங்கிறதான் எனக்கிட்ட கருத்தாட்டு. என்னோட வெல்விஷராட்டும் இருக்கக்கூடிய பல பிராமண சகோதரர்கள், அஜய் பாரிஸ்ல இருந்து இன்னொரு அஜய், ஸ்ரீதர் அவர் ஃபாரின்ல தான் இருக்கிறான். எல்லாமே இந்த மக்களோட உணர்வு இப்படி தான் இருக்குங்கிறத சொல்றாங்க. சீமானுக்கு போட்ட திட்டம் பெரிய சக்சஸ். பிராமின் சமுதாயம் சீமானை கொண்டாடுவாங்க. சீமானோட நிலைப்பாட்டில் அவங்க ஆதரித்து ஒரு மிகப்பெரிய சேஞ்சை உருவாக்கக்கூடிய நிலைப்பாட்டுன்னு பிராமணர்களோட ஆதரவு தெளிவாக இருக்கும். பத்திரிய பிராமணர்கள், வெப்பு பிராமணர்கள், சர்வே பிராமணர்கள் தங்கள் தொழிலை பார்த்து வாழ்க வளமுடன்.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். அப்போ 2026 வந்து அதிமுக மட்டும் இல்லாமல் என்டிஏவையும் சேர்த்து டேமேஜ் பண்ணுவாரா இந்த 3 நாளுன்ற?
கண்டிப்பா என்டிஏல உள்ள இந்து நாடார்கள் ஓட்டு சீமானுக்கு வரும். தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியல் வெளியேற்றம் பள்ளர்களை பாண்டியர்கள்ங்கிறதுல வரும். அதில் உள்ள முத்தரையர்கள் வாக்குகள் வரும். இந்த 18% வாக்குல பெரும் பகுதி சீமானுக்கு தான் வரும். இன்னும் விஜய் வந்து தெளிவு இல்லை, கமலஹாசன் தினகரன் மாதிரி குழப்பத்தில் இருக்கார். சீமான் தெளிவாக திமுகவும் அண்ணா திமுகவும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிறதுல ஓங்கி அடிக்கிறதுலையும், திராவிடத்தை பிராமணர்கள் துணை கொண்டு வீழ்த்துவன்னு சொல்றதுலையும், 214 தனிச்சு நிற்பேன்னு சொல்றதுலையும், ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் த பிரேவ்னு சீமான் வந்து கிளாரிட்டியோட நிற்கிறாரு. அவர் கமலஹாசன் தினகரனை பலவீனப்படுத்தின மாதிரி கிளாரிட்டி இல்லாத குழப்பத்தில் இருக்கக்கூடிய விஜயும் பலவீனப்படுத்துவாருங்கிறது 100க்கு 100 உண்மை. விஜய் பலவீனப்படுத்துறதுக்கு ஒன்றும் இல்லை, பலமடைய விடாமல் செய்வாருங்கிறது 100க்கு 100 உண்மை.
பல்லூர்
பீஸ்ட் படத்தில் இவரை முஸ்லீம்கள்லாம் சாபம் போட்டாங்க. அதனால தான் 2024 தேர்தல் களத்துக்குள்ளே வந்து சிஏ எதிர்ப்புன்னு ஒரு முஸ்லீம் சென்டிமெண்ட் மேட்டரை மட்டுமே அவர் பண்ணார். அப்புறம் வக்ஃப் போர்டுக்கு எதிராக முஸ்லீம் சென்டிமெண்ட் மேட்டரே பண்றாரு. இதெல்லாம் பண்ணிக்கிட்டு பலத்தை நிரூபிக்காம ஒரு அரசியல் வியாபாரியா, சந்தர்ப்பவாதியா, பச்சோந்தியா ஒரு பிஜேபி கூட கை குலுக்குனாருன்னா அவருக்கு இமேஜும் போயிடும், சினிமா மார்க்கெட்டும் போயிடும். இப்போ நீங்க ஜனவரிக்கு 9ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது ஜனநாயகன், 14 இது பொங்கல், பொங்கலுக்கு பராசக்தி ரிலீஸ் ஆகுது.
ஜனநாயகன், பொங்கல்.
போட்டியை சந்திக்கிறாரு. சப்போஸ் இவர் வந்து பிஜேபி கூட போயிட்டாருன்னா இவர் படத்தை பார்க்கக்கூடிய கிறிஸ்டின் முஸ்லீம் கை விட்டுருவான். ஏற்கனவே முஸ்லீம் கொஞ்சம் இதாக வாராங்கங்கிற லெவலுக்கு பிறகு தான் வாரிசு படத்தை அவங்க சரியாக பார்க்கலங்கிறதுக்காக தான் அவர் சிஏ எதிர்ப்புன்னே அவங்கள திருப்திப்படுத்துறதுக்கு கட்சி ஆரம்பிச்சுட்டு ஒரு இதை பண்றாரு. இதெல்லாம் விஜய் மனச்சாட்சிக்கு தெரியும், விஜய் கூட இருக்கவங்களுக்கு தெரியும். நான் 100% கரெக்டாக பேசுகிறேன். இன்னும் சொல்லப்போனால் சிவகார்த்திகேயன் இவர் நடுநிலைன்னு மைக்கை போட்டு ஒரு விளம்பரம் கொடுத்து தம்பி என்ன ஆதரிக்கிறான்னு சீமான்னு சொல்லி விக்ரவாண்டில் நடுநிலைன்னு சொன்னதும் சிவகார்த்திகேயன் வந்து சீமானை பார்க்குறாப்புல. சீமானை பார்க்கும்போது உலக தமிழர்கள் மத்தியில் ஒரு இமேஜ் கிடைக்கும், பெங்களூர் தமிழர் மத்தியில், தமிழக தமிழர் மத்தியில், naam tamilar இவர்கள் மத்தியில், இளைய தலைமுறை மத்தியில் ஒரு சினிமா ஹீரோக்கு ஒரு வேலை கிடைக்கும்னு சிவகார்த்திகேயன் அதை வந்து பார்க்குறாரு, வெளிப்படையாக பார்க்குறாரு. அது போல்டான ஒரு இது. இவர் நடுநிலைன்னு சொன்னதும் விக்கிரவாண்டில் சொன்னதும் சிவகார்த்திகேயன் பார்க்குறாரு. உடனே இவர் சிவகார்த்திகேயன் பார்த்துட்டானும் போது சிவகார்த்திகேயனுக்கு ஒரு இது வருங்கிறதுக்காக விக்கிரவாண்டி எலெக்ஷன் பண்ண கள்ளக்குறிச்சி சாராய சாவை போய் பார்க்குறாரு. கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்ததே திரையுலக போட்டியாளர் சிவகார்த்திகேயன் சீமானை வச்சு ஒரு பெரிய லிவரேஜ் எடுத்துருவாரோங்கிறத அச்சப்பட்டு தான் அதை மறைக்கிறதுக்கு தான் அந்த இதை பண்ணார். அதுக்கு பிறகு கிரேட்டஸ்ட் ஆஃப் டைம் படத்தில் சிவகார்த்திகேயன் துப்பாக்கியெல்லாம் கொடுக்காரு. அந்த விஜயை நான் பாராட்டுறேன், பட் கொடுக்கறது நாம பண்ண அந்த ஆர்குமெண்ட்ஸு சிவகார்த்திகேயனுக்கு மினிமம் கேரண்டி வச்சு நாம பேசினது கொஞ்ச காலத்திலே விஜய் 20 வருஷத்துல பெற்றதை 10 வருஷத்துல சிவகார்த்திகேயன் பெற்றுட்டாரு. அவரோட இவர் ஒரு குறுகிய காலத்துல பெரிய ஆளாயிட்டார்லாம் நம்ம சொல்லும்போது பெருசா அடிச்சு ஏறிடுவாரங்கும் போது தான் நான் திரையுலக விட்டு விலகுறங்கிற மாதிரி சொல்லி அவர்கிட்ட துப்பாக்கியை கொடுத்த ஒரு இதையும் பண்ணார். இப்ப சிவகார்த்திகேயனுக்கு படம் பராசக்தி வருது. இவர் பாஜகவுக்கு சப்போர்ட்டா போனார்னா இவர் ஆதரிச்ச ஆடியன்ஸ் வந்து இவரை கைவிட்டுருவான், முடியாதுன்னு நான் நினைக்கிறேன்.
புரியுது.
இப்போ நீங்க இதெல்லாம் ஹெச்ராஜா தமிழிசை இவங்களுக்கெல்லாம் ஆய்வு பண்ணி பார்க்க மாட்டாங்க. அண்ணாமலை கிட்ட நான் கருத்துக்களை முன் வச்சு சொல்லிட்டேன், இதெல்லாம் இருக்குதுங்க, நீங்க கேட்டது சரிதான், விஜய் பேசணும், நான் என்ன விஜய்க்கு ஏஜெண்டாங்கிற மாதிரி கேட்டார்ல, அது கரெக்ட் தான். அவராக பேசாமல் எப்படி இருந்தாருன்னா அவருக்கு என்ன, அவரு பேசாமல் இருப்பார் பிஜேபி சென்ட்ரிகாட்டு. மற்றவன் பேசிட்டே இருக்கும்போது அவருக்கு அது லாபம் தான். சினிமா ஹீரோஸ் வந்து அதை பெருசாக லாபமாக தான் பார்ப்பாங்க, எதையும் கிளியர் பண்ண மாட்டாங்க. அதை அப்படியே போயிட்டு இருக்கட்டு, நமக்கு விளம்பரம் வந்துட்டு தானே இருக்குது, ஓசி விளம்பரம் தானே, ஜானா கிருஷ்ணசாமி கொடுத்த பணத்தை கோடிகளை தாண்டி விளம்பரத்தை கொண்டு வந்துட்டாருன்னு தான் அவங்க அதுக்குள்ள சந்தோஷப்பட்டுக்குவாங்க. ஸோ இந்த இடத்துக்குள்ள ஏமாளி ஆகிறது பாஜக தான் என்னோட கருத்து. அதே வேளையில அதிமுக பொறுத்தளவுல அவங்களுக்கு வந்து ஒரு அச்சம் இருக்கு. விஜய் ஒரு வேளையில எலிஜிபிளா காம்பிட்டண்டா மண்குதிரையா இல்லாம தனிச்சு நின்றுட்டாருன்னா தங்களுக்கு வாக்கு பாதிக்கும்ங்கிற ஒரு அச்சம் இருக்கு. அதனால தான் இவங்க இந்த வேலைகளெல்லாம் அதிமுக பண்ணிட்டு இருக்கிறாங்க. விஜய் இதுல எதையும் சொல்ல முடியாதவராட்டு பேச முடியாதவராட்டு வாய் மூடி மௌனியா இருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா நிர்மலா சீதாராமன் வந்து ஸ்டாலினுக்கு ஆதரவாக தான் பிஹேவ் பண்ணிட்டு போயிருக்காங்க. மோடிக்கு ரெப்ரசன்டேட்டிவாக வந்து ஸ்டாலினுக்கு ஆதரவாக தான் பேசிட்டு போயிருக்காங்க. அதுக்கு ஆல் இண்டியா பொலிட்டிக்ஸ் தான் காரணம். ஆல் இண்டியா பொலிட்டிக்ஸில் ஆர்எஸ்எஸ்க்கும் மோடிக்கும் பிரச்சனை வந்துடாதா, கவர்மெண்ட் இதாயிராதாங்கிறதுல வந்து ஒரு அதீத ஒரு ஆசை வந்து ராகுல் காந்திக்கு இருக்குது. இப்போ அவர் வந்து அந்த ராகுல் ஸ்டாலின் கூட 22 ரொம்ப பெருசாக மதிக்கிறாரு. ஸ்டாலினோட அனுமதியோட தான் விஜய்கிட்ட பேசினாருங்க மாதிரிலாம் செய்திகள் அவங்களே சொல்கிறாங்க. அப்போ அவர் திமுக கூட்டணியில் தான் இருப்பார், இன்டாக்டாக தான் அந்த கூட்டணி இருக்கும், வெற்றி பெறதோட அந்த கூட்டணி தொடருங்கிறதா என்னோட கருத்து. அப்போ காங்கிரஸும் இவர் பின்னாடி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ பிஜேபி இது வந்து இருவேறு கருத்தாக இருக்குது. ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னு ரெட்டி அப்சர்வர் சொன்னதாட்டு தகவல்கள், மேனன் சொன்னதாட்டு தகவல்கள் நமக்கு வருது. நம்மளும் அந்த கருத்தை தான் இன்னொரு விதமாக சொல்லியிருக்கிறோம். இதில் இவருக்கு என்ன ஆஃபர் வருது, என்ன சொல்ல போறான்னு எல்லாமே மர்மம் பிடிச்சா இருக்குது. கேசியங்களும் போலி செய்திகளும் தான் இவரை பற்றி வந்துட்டு இருக்குது. அதை அவர் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ஸோ பல்வேறு கேள்வி தெளிவாக சார், மிக்க நன்றி.